இந்த சங்கத்தை தான் நம்ம வந்து பேசிக்கிட்டோம். காலியாக போட்டு சகோதரிகள் எப்படி போட்டு வச்சுருக்காங்க சங்கத்தை பயன்படுத்துறாங்க, இதை சரியாக பயன்படுத்துறாங்க. இல்லை வா, அப்படி வா. அப்படியே திருமுல்லைவாயில் சங்கத்தை பராமரிப்பு இல்லாமல் ஒரு தேவேந்திர குல சமுதாய சங்கம் இதை மீட்டு கொடுத்தா அதை பராமரிக்கிறதுக்கு ஆள் இல்லை. இந்த இந்த சங்கத்தில் தான் பிரச்சனை பண்ணி நான் வந்து மீட்டு எடுத்து கொடுத்தா அப்படியே யாரோ கொல்லப்படத்துக்கு வச்சுக்கிறது மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இது இதெல்லாம் நம்ம சமுதாயம் எவ்வளோ கேவலமாக இதை கண்ட்ரோல் பண்ணாமல் இருக்காங்க. ம் திருமுல்லைவாயில் சங்கம் இதை வந்து நான் மீட்டு கொடுத்தேன். மாடு வச்சுருந்தேன், ஆடு வச்சுருந்தேன், அடைச்சி வெளியே வச்சுட்டு. ஆனால் பயன்படுத்த தெரியாமல் இந்த குப்பை இருப்பாங்க. இந்த குப்பையெல்லாம் கொட்டுற அளவுக்கு இங்கே வச்சுருக்காங்க. இப்போ என்னத்து இதெல்லாம் நம்ம மக்கள் யாரும் வந்து பார்க்குறா? சங்கம் கட்டலை, காசு இல்லை, அது இல்லைன்னு சொல்கிறது மட்டும் யோக்கியமாக சொல்கிறீங்களே. ஆனால் இதெல்லாம் பயன்படுத்தி இந்த லோக்கலில் இருக்க ஆட்கள்லாம் என்ன பண்ணுறீங்க? இதெல்லாம் வந்து பராமரிக்கிறது இல்லையா? நான் யதார்த்தமாக இன்றைக்கி அம்பத்தூர் சைடு வரும்போது சரி இந்த சங்கத்தை பார்த்து போகலான்னு பார்த்தா இவ்வளோ கேவலமாக போட்டு வச்சுருக்காங்க. என்ன அநியாயமாக இருக்குது பாருங்க. லோக்கலில் இருக்க சங்கத்தை, இந்த சங்கத்தை வந்து மெயின்டைன் பண்ணலைன்னா இல்லை நான் வந்து மெயின்டைன் பண்ணலாம். இது வந்து நான் இன்றைக்கி வீடியோவில் பரப்புகிறேன். திருமுல்லைவாயில இந்த சங்கத்தை வந்து பிரச்சனை வந்துச்சு. யாரோ பண்ணுறாங்க, எடுத்துட்டு அணு ஆக்கிரமிப்பான்னு சொன்னாங்க. அப்புறம் யாரோ நாடார் வந்து மாடை கட்டிட்டு உட்காந்துருக்கான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் நான் வந்து எடுத்து கொடுத்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. சங்கத்தில் மேலே வந்து மீட்டிங் போட்டு நாங்கள் சேர்றோம், உறுப்பினர் சேர்றோம், அது செய்கிறோம்னு சொல்லிட்டு வந்து எல்லாம் பார்த்தீங்க. நான் சரி இதை பயன்படுத்தலாம்னு சொல்லி விட்டுட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சங்கத்தை எவ்வளோ கேவலமாக யாரோ என்னமோ அக்யூஸ்டுங்கெல்லாம் வந்து தங்கறதுக்கு பயன்படுத்துகிற மாதிரி இந்த சங்கத்தை போட்டு வச்சுருக்கீங்க. இந்த லோக்கலில் இருக்க அப்போ இந்த சங்கத்தை பயன்படுத்துகிற உறுப்பினர்கள்லாம் என்ன பண்ணுறீங்க? இந்த ஏரியாவில் இருக்க தேவேந்திர குல சமுதாயம்லாம் என்ன பண்ணுறீங்க? ஒன்று நீங்கள்லாம் வந்து இதை டேக் ஓவர் பண்ணுறதுக்கு வாங்க, இல்லை அப்படின்னா நான் டேக் ஓவர் பண்ணி கதவெல்லாம் போட்டு ஏதாவது வாடகை விட்டுருவேன், கரண்ட் இழுத்து கூட நான் விட்டுருவேன். அப்புறம் என்கிட்ட வந்து எது சொன்னாலும் கேட்க மாட்டேன் நான். இல்லை தேவை தமிழ்நாடு அனைத்து தேவேந்திர குல வேளாண் சங்கம்னு போர்டு வச்சுருவேன் நான். போர்டு வச்சுட்டு சங்கத்தை நான் வந்து மா மாதம் ஒரு மீட்டிங் போட்டு நான் பயன்படுத்த போகிறேன். யாருக்காவது அப்செக்ஷன் தெரிவிக்கணும்னா உடனே என் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள், சரியா? இல்லை நீங்கள் பயன்படுத்தலைன்னா பண்ணுங்கள், இல்லை நீங்கள் பயன்படுத்த முடியல யாருமே பார்க்க முடியலன்னா நாங்கள் இருக்கோம். எல்லாத்தையும் டோரை சரி பண்ணி எல்லாம் நீட்டாக ஒயிட் வாஷ் அடித்து அதை வந்து யாருக்காவது இங்கே லோக்கல் கம்பெனிக்கு வாடகை கொடுத்து நம்ம சமுதாயத்துக்காவது பயன்படட்டும். ஓகே தம்பி.
எங்கிட்ட திருமுல்லைவாயிலில் நம்ம முன்னாள் அமைச்சர் அருணாச்சலம் வந்து இதை ரெடி பண்ணி இது பண்ணார். தொண்ணூற்றி மூணில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் இதை ஓப்பன் பண்ணாங்க. மதிப்புக்குரிய சுந்தரராஜன் அவர்கள் தான் இதை பண்ணாங்க. இவ்வளோ பெரிய பில்டிங்கை கட்டி கொடுத்துட்டு இதைத்தான் ஆக்கிரமிப்பு பண்ணி இப்போ கூட இங்கே வந்து இதைத்தான் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி இந்த ஏரியா ஃபுல்லாக நம்ம இப்போ வந்து டேக் ஓவர் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் இந்த சங்கத்தை பராமரிக்கிறதுக்கு கூட ஒரு உறுப்பினர் சங்கம் கிடையாது. இப்போ நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னா, நான் யதார்த்தமாக இங்கே ஒரு விஷயமா வந்த ஒரு பஞ்சாயத்துக்கு அப்போ பார்க்கலான்னு வந்து பார்த்தா இந்த இதெல்லாம் சுற்றி காட்டு தம்பி பார்க்கலான்னு பார்த்தா அவ்வளவு வந்து அக்யூஸ்டுகள் தங்குறது மாதிரி ஒரு சங்கத்தை கட்டி வச்சுட்டு இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய இடம் இருக்குது நம்ம தேவேந்திர குல சமுதாயத்துக்கு.
சமூக விரோதிகளின் கூடாரம்.
ஆனால் இதை யாருமே பயன்படுத்த தெரியாமல் இருக்கீங்கன்னா அப்போ என்ன உங்களையெல்லாம் நான் என்ன சொல்கிறது? ஒன்று, இந்த ஏரியாவில் இருக்க திருமுல்லைவாயில் சங்கம் வந்து இதை டேக் ஓவர் பண்ணுறதுக்கு வரணும். இல்லைன்னா என்னை கான்டாக்ட் பண்ணி முகவை கேட்க என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாடு அனைத்து தேவேந்திர குல வேளாண் முன்னேற்ற சங்கம். நான் வந்து இதை பூரா டேக் ஓவர் பண்ணி ரீபெயிண்டிங் பண்ணி டோர்லாம் யூஸ் பண்ணி வாடகைக்கு விட்டு இந்த சங்கத்தை எதையாவது நம்ம வந்து மக்களுக்கு பயனுள்ளதாக மாற்றணும். யார் யாருக்கெல்லாம் தோணுதோ அவங்கெல்லாம் நிச்சயமாக வந்து என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். இனி இது வந்து இதுக்காக யாராவது வந்து நின்னீங்கன்னா கூட உங்களுக்கு அந்த தகுதி இருக்கான்னு முதல்ல வந்து பாருங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் யாருமே வர வேணாம். நான் சங்கத்தை வந்து நான் அழைச்சி புதிய உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து இந்த திருமலை சங்கத்தை நான் வந்து நிலைநிறுத்துகிறேன். இப்படி இப்போ அடுத்த வந்து சமூக உறுதி வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வரைக்கும் இந்த பாருங்க, இந்த வேனை காட்டு. அடுத்த வந்து வண்டியை போடுறதுக்கு தேவேந்திர சமுதாய கட்டடம் வந்து ஒரு இடம் அனாதையாக கிடக்கு. அதில் வந்து எவன் வேணாலும் பயன்படுத்துகிறான், குப்பையை கொட்டுறான். அப்போ என்னையா இது? நீங்களாம் வெக்கம் இல்லாமல் பேசுகிறீங்க. நாங்கள் சமுதாயத்தில் ஒன்றும் பெரிய லெவலில் இருக்கேன், கிழிச்சிருவீங்க அது இதுன்னு பேசுகிறீங்களே. நான் உங்களை திட்டத்தான் செய்கிறேன். இப்போ இந்த சமுதாயம், இந்த ஏரியாவில் இருக்க சமுதாயத்தில் யா சமுதாய மக்கள்லாம் என்னை வந்து சந்திங்க. என்னைக்குன்னு சொல்லுங்கள், நான் வாரேன். இல்லைன்னா நான் அந்த வீடியோ பார்த்துட்டு என்னை ஃபோனில் கூப்பிடுங்க, நான் நம்பர் போட்டு விட்றேன். கூப்பிட்டு என்னை வந்து இதுக்கு இதுக்கான முடிவு எடுப்போம். இதை வந்து நல்லபடியாக மறுபடியும் மாதத்துக்கு ஒரு சு கூட்டம் போடுறது மாதிரியோ இல்லை ஏதோ ஒன்று செஞ்சு பண்ணுறது மாதிரியோ இந்த சமூகத்துக்கு இந்த ஏதோ நல்லது நடக்கிறது மாதிரி நம்ம பண்ணுவோம். இவ்வளோ பெரிய கட்டடத்தை வச்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய இடத்த வச்சுக்கிட்டு எவனோ ஆக்கிரமிப்பு பண்ணுறான். அதை வந்து நம்ம வந்து பார்த்துட்டு உக்காந்துருக்கோம். ஒரு என்னன்னு கூட பார்க்கலையாப்பா. அப்புறம் எதுக்குப்பா இந்த கட்டடத்தை கட்டினீங்க? நானாவது பண்ணுறேன் இருந்தால் என்னிட்ட வந்து பாருங்கள். இதுக்கு இது நல்லபடியாக ஆக்கணும்னா நாம் வந்து உடனே இந்த முடிவு எடுக்கணும். கிட்டத்தட்ட நான் இப்போ வந்து ரெண்டு வருஷம் ஆகும் இதை நான் ஆக்கிரமிப்பு பண்ணிக்க ஆக்கிரமிப்பு பண்ணி வந்து அகற்றி கொடுத்தேன். நான் பெரிய சண்டையே நடந்துச்சுங்க. அடியாட்கள்லாம் வச்சுக்கிட்டு அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்கன்னு. ஆனால் அவ்வளோ யோக்கியமாக பேசணும். நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கீங்க? ஒருத்தனுமே இல்லையே. அன்னைக்கு பேசிட்டு போயிடுவீங்களோ? அதுதான் வந்து சங்கம் நடத்துகிற லட்சணமா? இடம் இல்லை அது இல்லைன்னு நாங்கள்லாம் தவிச்சிட்டு கிடக்குறோம். இவ்வளோ பெரிய கட்டடத்தை வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ணாமல் இந்த ஊரில் தேவேந்திர சமுதாய மக்கள் என்ன பண்ணுறீங்க? வாரத்துக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமையாவது வந்து ஒரு மீட்டிங்காவது போடலாம்ல.
தெரு தெருவாக எங்கே எங்கேயோ மீட்டிங் போட்டு இவ்வளோ பெரிய இடம் இருக்குது, வந்து அழகாக மீட்டிங் போட்டு பேசிட்டு போகலாமே. நம்ம சமுதாயத்தில் என்னென்ன சங்கத்துக்கு பட்டியல் ஏற்றம் பேசுகிறீங்க, என்னென்னமோ பேசுகிறீங்களோ, அதுக்கு இடம் இருக்குந்தாவா? இங்கே இருக்குது இவ்வளோ பெரிய இடம். நீ எங்கேயும் போய் அவங்ககிட்ட ஓசியில் கேட்க வேணாம். இதில் மேலே மாநில மாடியில் சே சாமினார் போட்டாலும் நம்ம உட்காந்து பேசலாம். சென்னையில் இருக்க அத்தனை பேர் இங்கே வாங்க, உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். இதை என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம். அதுக்கான நிதி எப்படி திட்டணும்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இதை ரெடி பண்ணி இதுக்கான வாடகை விட்டு இங்கேருந்து கம்பெனியில் செட் பண்ணி அதை வச்சு நம்ம இந்த சமுதாயத்தை பயன்படுத்தலாம். எல்லை காம்பவுண்ட் சுவர்லாம் போடலாம். யாருக்கு தேவைப்பட்டதோ உங்களுக்கு ஏதாவது என்னோட சேர்ந்து பயணிக்கணும்னா நிச்சயமாக என்கிட்ட வந்து என் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே.